மற்றபடி நாளைக்கெல்லாம் எப்படின்னு சொல்லிட்டு பாபா தான் சொல்லணும்.
ஆமா பாபா தான். சரி சரி சரி.
நீங்கள் தான் சொல்லணும், நீங்கள் தான் சொல்லணும்.
நான் என்ன சொல்றதுக்கு, நான் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. எல்லாம் அவன் செயல், அவனின்றி ஒரு அணுவும் அசையாது, அவ்வளவுதான்.
அதுதான் சொல்கிறேன்.
இந்த பின்னால உட்கார்ந்து இருக்காரு, உங்க பின்னால கால் மேல கால் போட்டு அவர் தான் எல்லாமே.
ஆமாம், பின்ன அவர் தான் ஆட்சி செலுத்துகிறார்.
அதனால்தான் சொல்றேன். ஸோ நீங்க ஆரம்பிக்க சொல்லுங்க.
எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன் உங்க சுவாமியினுடைய கிரேஸ்ல.
அம்மா எப்படி இருக்காங்க?
அம்மாவும் இருக்காங்க. நேத்து ரொம்ப ட்ரை பண்ணோம் ஹீலிங்கு, அதுக்கப்புறம் தான் நீங்க சொல்லிட்டீங்க நேத்து இல்லை அப்படின்னுட்டு.
இல்லைன்னு சொல்லலை, நேற்றுக்கு டெக்னிக்கல் ஃபால்ட்டு கொஞ்சம் பாதியில் இதாகிடுது.
அதான் அதான் அதான். சரி, அதனாலதான் இன்னைக்கு 6 மணிக்கு கூப்பிடலாம் இப்பயே சுவாமி இப்பயே பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி வந்துட்டாரு லைன்ல.
ஆமாம் ஆமாம்.
குடிக்கிறேன் அம்மா.
ஆ கொடுங்க.
நீங்க பேசுங்க.
சாய்ராம் சாய்ராம் சாய் சாய்ராம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். அம்மா எப்படி இருக்கீங்க? அம்மா
கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது அந்த உறவு தான் உலகத்திலேயே சிறந்த ஒரு அன்பு.
அம்மா
தாய் அன்பை மிஞ்சியது எதுவுமே கிடையாது இல்லையா?
ஆமாம், உண்மை.
அந்த அன்புல பேதம் கிடையாது, யாரா இருந்தாலும் பேதம் கிடையாது தாய் அன்புல. அதனாலதான் அந்த விஷயத்த அந்த மாதிரி சொன்னேன் நான் உங்களை. உங்களுக்கு என்னைக்கும் நம்ம குழந்தை பையன் மேல என்ன கண்டுவோம்னா அந்த அன்பு பகவான் மேல அந்த அன்புக்கு கண்டிப்பா நம்ம வந்து அந்த அன்பை பிளஸ் பண்ணணும்.
நன்றி நன்றி.
அன்புதான் உறவு, அதான் உறவு, அதான் சாய்ராம் அன்பு. அதான் மூல தலைவர் பேசே சுவாமி சொல்றாரு, அன்புதான் சாய்ராம், அன்புதான். அப்புறம் சீக்கிரம் ஆரம்பிச்சிங்களா சாய்ராம்?
ஆமாம், இன்றைக்கி பந்துங்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரம் ஆரம்பித்து சீக்கிரம் முடிக்கலான்ட்டு. ஏன்னா சிங்கப்பூர் மலேசியாவிலேருந்து வராங்களா, அவங்களாம் தூங்கிடுறாங்க.
ஆமா ஆமா, நீங்க கூட பேசியிருந்தாங்க போட்டிருக்கேன்.
ஆமாம், அவங்க
எனக்கு ஹீலிங் பண்றதுக்கு முன்னாடி அவங்க அங்கேருந்து பேசாங்க போல.
ஆமாம் ஆமாம், அவங்க கொஞ்சம்
அப்புறம் நினைச்சேன் டிஸ்டர்ப் பண்ணிட்டோமா என்ன, பாவம் லாங்ல இருந்து நான் பேசியிருந்துருக்காங்க, லாங் டிஸ்டன்ஸ்ல இருந்து.
ஆமாம்,
அதனால அவங்களுக்கு
அதை பற்றி பரவாயில்ல. பட் வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து டிஸப்பாயிண்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுனால பண்ணி பார்த்தேன் ஒரு நாளைக்கு.
சரி சரி. ஆமா,
இன்றைக்கி ஒரு நாளைக்கு பண்ணி பார்க்கலாம், அடுத்தடுத்து அது ஒரு கன்னி முயற்சியாக பண்ணி பார்க்குறேன். அடுத்து சரியாக வந்ததுனாக்கா மறுபடியும் நம்ம வந்து அது தொடர்ச்சியாக பண்ணலாம்.
யார் பண்ணாங்களோ பண்ண எனக்கு சரியா பூர்ண குணம், பூர்ண குணம் எனக்கு வந்து பகவான் கொடுத்துட்டாரு உங்க மூலமா, உங்களுடைய prayer மூலமா.
கேட்கல.
prayer மூலமா பகவான் அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் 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 நடக்க சேர்த்து அதையும் சுவாமி எல்லாமே அவர்கிட்ட விட்டாச்சு.
என்னுடைய என்னுடைய
அதனால அதுவும் சரியா போயிடுங்கிற நம்பிக்கை இருக்கு சார். 100% சுவாமி அருள்ல நல்லா இருக்கு சார். நம்ம எல்லாத்தையும் நான் தான் சொல்றது, பகவானை நம்பினா எப்படியாவது யார் மூலமாவது நமக்கு நிவர்த்தி பண்றாரு சார். நம்ம கிட்ட சக்தி இருக்கோ இல்லையோ பகவான் கொடுக்குறாரு அந்த நேரத்துல. அதான் நம்ம பண்ணின புண்ணியம்.
ஆமாம், ஒரு விஷயம் முடியணுன்னாக்கா யார் மூலமாவது ஏதோ ஒரு பரிகாரம் சொல்லுவாங்க.
அதான் சார்.
பெரிய பெரிய பரிகாரம், நிறைய செலவு, நிறைய நேர விரயமெல்லாம் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக சில பரிகாரங்களை முடித்து வேலை முடிஞ்சிடும்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா. அதுவும் அவர் தானே கொடுக்குறாரு, அதுவும் அவர் தானே கொடுக்குறாரு பகவான்.
ஆமாம், அந்த மாதிரி தான் இந்த இடம். அந்த மாதிரி தான் சிம்பிளாக செலவில்லாமல், சிம்பிளாக நேர விரயம் இல்லாமல், மன வருத்தம் இல்லாமல் நம்ம லகுவாக முடிக்கிறதுக்கு இந்த இடம் அவருக்கு கிடச்சிருக்கு.
ஆமா, கண்டிப்பா சார், கண்டிப்பா சார், கண்டிப்பா. பண்றவங்களுக்கு ஒரு திருப்தி இருக்கு. பணம் விரையோன்றது நம்மளும் பகவான் கொடுக்கறதுக்கு பிராப்தம் இருக்கணும் இல்லையா? சுவாமி கொடுக்கணும்.
ம்,
உலகத்துல எவ்வளவோ பேர் வந்து நினைக்கிறாங்க, முடியல. நமக்கு பகவானுடைய சர்வீஸ் பண்றதுக்கும் ஏதோ ஒரு கால அவகாசம் கொடுக்கறதுக்கும் அவர் தானே கொடுத்துருக்கார் சக்தி.
கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த சக்தியை கொடுத்து இன்னும் பல்லாண்டு நீங்கள் வந்து சேவை பண்ணணும். அதுதான் எங்களுடைய ஆசை. அம்மா அம்மா நிறைய பண்ணணும்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா கண்டிப்பா சார், கண்டிப்பா சார். சார் வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா சார்?
சரி, நல்லா இருக்காங்க சார், எல்லாம் நல்லா இருக்காங்க.
சார்
சரி, நம்ம HEALING போகலாமா? தண்ணி கொண்டு வந்துட்டீங்களா?
கொண்டு வச்சு சார், வச்சுட்டேன் சார்.
ஓ, ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
வாட்டர் கொண்டு
ஆ, சரி சரி சரி. ஓம் சார்.
கொண்டு.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம். ஓம் ஐம் க்ளீம் சௌம். ஓம் ஐம் க்ளீம் சௌம். ஓம் ஐம் க்ளீம் சௌம்.
ஓம் ஐம் க்ளீம் சௌம். ஓம் ஆகர்ஷ்ய ஆகர்ஷ்ய சப்தாகர்ஷினி ஆகர்ஷ்ய ஆகர்ஷ்ய வாவா ஸ்வா வரவரத சரோஜனமே வசுமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சரோஜனமே வசுமானிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம். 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 ஓம் ஆகர்ஷ்ய ஆகர்ஷ்ய சப்தாகர்ஷினி ஆகர்ஷ்ய ஆகர்ஷ்ய வாவா ஸ்வாஹா. ஓம் ஆகர்ஷ்ய ஆகர்ஷ்ய சப்தாகர்ஷினி ஆகர்ஷ்ய ஆகர்ஷ்ய வாவா ஸ்வாஹா. ஓம் சாயி நமோ நமக. ஸ்ரீ சாயி நமோ நமக. ஜெய் ஜெய் சாயி நமோ நமக. சர்க்குரு சாயி நமோ நமக. ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத். ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத். ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத். பாபாவே, இது என் கரம் அல்ல உன் கரம். இது என் வார்த்தை அல்ல உன் வார்த்தை. இந்த பிள்ளை உன்னுடைய பிள்ளை. இந்த பிள்ளையினுடைய எதிர்காலத்தில் இந்த பிள்ளை வாழ்வாங்கு வாழ, இந்த பிள்ளை ஆரோக்கியமாக இருக்க, இந்த பிள்ளையினுடைய எதிர்காலம் சிறக்க, பயம் இல்லாமல், வலி இல்லாமல், வேதனை இல்லாமல், வருத்தம் இல்லாமல், எந்த விதமான தடையும் இல்லாமல் இந்த பிள்ளை நல்லபடியாக வாழ்ந்து வருவதற்காக, இந்த பிள்ளை மூட்டு வலி இல்லாமல், தலைவலி இல்லாமல், எந்த விதமான நோய் இல்லாமல் இந்த பிள்ளை வாழ்வாங்கு வாழ்வதற்காக எல்லாம் வல்ல சர்க்குரு சாயப்பா, வழித்துணை சாயப்பா உங்களிடத்தில் வேண்டி விரும்பி மன்றாடி பிரார்த்தனை செய்து உங்களுடைய இச்சா சக்தியை, ஞான சக்தியை, கிரியாசக்தியை, பஞ்சபூத சக்தியை, பிரபஞ்ச சக்தியை ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத், ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத் என் கரங்களின் வாயிலாக இந்த பிள்ளையினுடைய கரங்களுக்கு அழகாக சென்று கொண்டிருக்கிறது, அற்புதமாக சென்று கொண்டிருக்கிறது, நிலையாக சென்று கொண்டிருக்கிறது, நீக்கமற சென்று கொண்டிருக்கிறது, வடிவாக சென்று கொண்டிருக்கிறது, வாழ்வளிக்க சென்று கொண்டிருக்கிறது, சக்தியோடு சென்று கொண்டிருக்கிறது, பக்தியோடு சென்று கொண்டிருக்கிறது, பரிவோடு சென்று கொண்டிருக்கிறது, பரிபக்குவமாக சென்று கொண்டிருக்கிறது, அன்போடு சென்று கொண்டிருக்கிறது, ஆர்ப்பரித்து சென்று கொண்டிருக்கிறது, முறையாக சென்று கொண்டிருக்கிறது, முழுமையாக சென்று கொண்டிருக்கிறது, முழுமையாக சென்று கொண்டிருக்கிறது. முற்றிலும் சென்று முடிந்தது. முற்றிலும் சென்று முடிந்த இந்த சக்தியூட்டம் இந்த பிள்ளையினுடைய இந்த முற்றிலும் சென்று முடிந்த இந்த சக்தியூட்டும் இந்த பிள்ளையினுடைய உடலிலே நிரந்தரமான ஆரோக்கியத்தையும் நிரந்தரமான மகிழ்ச்சியையும் இந்த பிள்ளைக்கு நிரந்தரமான நல்ல ஒரு ஆரோக்கியம், அற்புதம், மகிழ்ச்சி, பாதுகாப்பு எல்லாம் கிடைத்து இந்த பிள்ளை வாழ்வாங்கு வாழ்வதற்காக வழிவகுத்த வழித்துணை சாயப்பா உங்களுக்கு நன்றி. இன்னும் இந்த பிள்ளை இருக்கிற அந்த குடியிருக்கிற அந்த வீட்டிலே அபரிமிதமான ஜீவகாந்த சக்தியையும் இந்த பிள்ளையினுடைய பழகக்கூடிய ஒவ்வொரு மனிதருக்கும் குருவருளையும் திருவருளையும் தந்து வாழ்வாங்கு வாழ வழிவகுத்த வழித்துணை சாயப்பா உங்களுக்கு நன்றி, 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 கோடான கோடி நன்றி. ஓம் சர்வாங் பிரம்மைஞ்சகத், ஓம் சர்வாங் பிரம்மைஞ்சகத், ஓம் சர்வாங் பிரம்மைஞ்சகத். ஜெய் சாய்ராம். வாழ்க வளமுடன். ஓம் பாபா திரியம்பக் சாய், ஓம் பாபா திரியம்பக் சாய், ஓம் பாபா திரியம்பக் சாய். ஓம் சாய்ராம். அவர் இடையில ஒருத்தர் பேசினாரே,
ஆ
அவர் வந்து செந்தில்நாதன்னு பேர்.
ஆ
அவர் வந்து நம்ம கோயிலுக்கு வந்து சாமி கும்பிடுவார். ஏதோ வேண்டிக்கிட்டார், நடந்து போச்சு.
ஓகே.
பன்னீர் வந்து நம்ம பன்னீர் வந்து வார வாரம் வாங்குவோம், நிறைய பணம் கொடுத்து அபிஷேகத்துக்கு, அப்பாவுக்கு அபிஷேகத்துக்கு.
ம். ஆ சரி சரி.
ஒரு பன்னீர் வாங்கி அனுப்புகிறேன்னு சொன்னார்.
ஆ
நான் நினச்சேன் ஒரு 2 பாட்டில் 3 பாட்டில் வாங்கி அனுப்புவாருன்னு பார்த்தேன்.
ஆ
80 லிட்டர் அனுப்பிச்சிருக்காரு.
அப்படியா? வாசனை இருக்குமா ரொம்ப நாளைக்கு சார்?
ரொம்ப ரொம்ப நல்ல வாசனையாக இருக்கும், நல்ல குவாலிட்டியான பன்னீர்.
பரவாயில்ல. அதான் 50 லிட்டர் மனசு வருமே தான்.
<laughs> பெரிய
எங்கேருந்து சார்? எங்கேருந்து சார்?
அவர் கும்பகோணத்துலேருந்து அனுப்புகிறாரு.
ஓ சரி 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 சரி.
அதான் மயிலாடுதுறை.
புண்ணியம்.
நல்லா கொடுத்து வச்சிருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நம்ம ஐயா கூட முந்திரி பருப்பு கொடுக்க வச்சார் அவர், நம்ம நண்பரை ஒருத்தரை.
அப்படியா? நல்லா கொடுக்கு. சீதர் கிட்டியா? சீதர் கிட்டியா சார்?
ஆமாம், ஸ்ரீதர்.
சரி சரி சரி. இருக்கட்டுமே சார், எவ்வளோ பிரசாதம் பண்றீங்க, நிறைய பண்றீங்களே தரிசு எல்லாம்.
ம் ஆமாம் ஆமாம்.
அதான் சரியா இருக்கும். கொண்டு வந்து கொடுத்தாரா?
ஆ கொடுத்தாரு. ரெண்டு பாக்கெட்டோ 3 பாக்கெட்டோ கொடுத்தாரு, அரை கிலோ.
அப்புறம் கேட்டாலும் தருவார் சார். அப்புறமா தீந்து போனா சொல்லுங்க, ரிமைண்ட் பண்ணுவார்.
அதாவது முதல்லலாம் நம்ம என்ன செய்வோம், பொங்கலில் கொஞ்சம் சிக்கனமாக பண்ணணும்னு சொல்லிட்டு இது முந்திரி பருப்புக்கு பதிலாக வேர்க்கடலை போட்டுருவோம்.
சரி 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 சரி. இப்ப சுவாமி இது தேவைப்படுறதுங்கிறாரு, போட்டோம், அவ்வளோதான்.
அது ஆமாம்மா, அந்த மாதிரி ஐயா தான் அரேஞ்ச் பண்ணார் முந்திரி பருப்புக்கு.
சரி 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 சரி. செய்வார் சார். நம்ம மனசாட்சி வச்சிருக்கிறதுனால மனசருக்கு செய்யவும் செய்வார் கண்டிப்பா.
ஆமாம், செய்வார். நல்ல மனுஷன், ரொம்ப நல்ல மனுஷன்.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம்.
சரி, ஓம் சார், நன்றி
ஓகே சார்.
நன்றி. ஓம் சார்.
சரி.